ஓம் சாந்தி. மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை துக்கத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக சம்பன்னமாக மற்றும் சம்பூர்ணமாக ஆவதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப்தாதா நமக்கு முன்னாடி இருக்கின்றார். பாபாவுடைய கண்களிலிருந்தும் நெற்றியிலிருந்தும் அன்பினுடைய அதிர்வலைகளை பெற்றுக்கொண்டே இந்த அவ்யக்த முரளியில பாபா நமக்காக சொல்லியிருக்கக்கூடிய ஞான கருத்துக்களை நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக பிராக்டிஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமான நட்சத்திரத்தை போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் அனைத்து கஜானாவிலும் நிறைந்த ஆத்மா. பரமாத்மாவினுடைய விசேஷமான குழந்தை. நான் மாஸ்டர் அளவற்ற கஜானாவின் எஜமானனாக இருக்கின்றேன். அனைத்து கஜானாவிலும் நிறைந்து இருக்கின்றேன். நம்பர் ஒன் ஆத்மா நான்.
என்னுடைய முகத்தின் மூலமாக, கண்களின் மூலமாக கஜானாக்களின் போதை தெளிவாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் ஈஸ்வரிய பெருமையில் இருக்கின்றேன். கவலையற்ற மகாராஜாவாக இருக்கின்றேன். பாப்தாதா என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றார் மற்றும் நான் பாப்தாதாவுடைய இதயத்தில் இருக்கின்றேன். இதய சிம்மாசனதாரி ஆத்மா நான். கனவில் கூட எனக்கு துக்கத்தின் அலைகள் வர முடியாது. நான் சர்வசக்திவான் தந்தையின் சதா துணைவனாக இருக்கின்றேன். என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ நன்றாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்க வேண்டுமோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
பாபாவிடம் கிடைத்துள்ள கஜானாக்களை காரியத்தில் பயன்படுத்தி அதை அதிகப்படுத்துகின்றேன். என்னுடைய பாக்கியமானது சேமிப்பாகின்றது. சேவையின் பாக்கியத்தையும் நிறைய சேமித்துக் கொண்டிருக்கின்றேன். சேவை செய்யும் பொழுதும் சேவைக்கு பிறகும் திருப்தியை அனுபவம் செய்கின்றேன். யாருக்கு சேவை செய்கின்றேனோ, யாருடன் சேர்ந்து சேவை செய்கின்றேனோ அனைவரும் திருப்தியை அனுபவம் செய்கின்றார்கள். இந்த தெய்வீக திருப்தியினால் என்னுடைய சேமிப்பு கணக்கு அதிகமாகின்றது. நிமித்தமான பாவனையோடு பணிவான பாவனையோடு, நிர்மலமான பாவனையோடு சேவை செய்கின்றேன். ஞான கஜானா மூலமாக என்னுடைய சங்கல்பமும் மற்றும் செயல்கள் செய்யும் பொழுதும் ஞானம் நிறைந்த ஆத்மாவாக செய்கின்றேன். யோகா என்ற கஜானா மூலமாக அனைத்து சக்திகளிலும் நிறைந்திருக்கின்றேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். அனைத்து சக்திகளையும் கட்டளைப்படி நடத்தக்கூடிய நிர்விக்ன ராஜா. தாரணையிலும் நிறைந்திருக்கின்றேன். ஒவ்வொரு செயலிலும் குணங்களை பயன்படுத்துகின்றேன். சேவையிலும் நானும் லேசாக இருந்து குஷியாக இருந்து சேவை செய்கின்றேன்.
சம்பந்தம் தொடர்பிலும் ஒவ்வொரு அடியிலும் ஆசீர்வாதங்களை பெறுகின்றேன். அனைவருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வாதங்களை பெறுகின்றேன். மற்றவர்களின் தவறுகள் தெரிந்தாலும் என்னுடைய மனதில் அவகுணங்களை வைத்திருப்பதில்லை. இப்போது நான் நொடியில் லைட் ஹவுஸாக ஆகி நாலாபுறமும் ஒளியை பரப்புகின்றேன். இந்த சுயமரியாதையில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
அன்பான தந்தையும் நீயே, அன்பான தந்தையும் நீயே, என் ஆசை அன்பனும் நீயே, ஞானத்தால் தெரிய வைத்தாயே, ஞானத்தால் புரிய வைத்தாயே, என் ஆன்மா உணர வைத்தாயே, உணர்ந்ததை தெரிய வைத்தாயே, தந்தை பாபா. அன்பான தந்தையும் நீயே, என் ஆசை அன்பனும் நீயே.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.